வணக்கம். நாகப்பட்டினம் மாவட்டம் காவல்துறை. நாகப்பட்டினம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் திரு ஹர்ஷ் சிங் இ. கா. ப அவர்கள் நாகூர், வாஞ்சூர், திட்டச்சேரி, கீழ்வேளூர், சிக்கல் ஆகிய இடங்களில் அதிரடியாக வாகன சோதனையில் ஈடுபட்டார் மற்றும் கை துப்பாக்கியுடன் பணியில் இருந்த காவல்துறையினருக்கு முறையாக வாகன தணிக்கை செய்யவும் அறிவுறுத்தினார்கள். நாகப்பட்டினம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் திரு ஹர்ஷ் சிங் இ. கா. ப அவர்களின் உத்தரவின்படி இன்று 12/7/2024 நாகப்பட்டினம் மாவட்டத்தின் அனைத்து பகுதியிலும் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர்கள் தலைமையில் காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் மற்றும் 200க்கும் மேற்பட்ட காவலர்களை கொண்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மேற்பார்வையில் அதிரடி வாகன தணிக்கை நடத்தப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக நாகப்பட்டினம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் நாகூர், வாஞ்சூர், திட்டச்சேரி, கீழ்வேளூர், சிக்கல் ஆகிய இடங்களில் தானே அதிரடியாக இறங்கி வாகன சோதனையில் ஈடுபட்டார்கள். பின்பு கை துப்பாக்கியுடன் பணியில் இருந்த காவல்துறையினருக்கு உரிய அறிவுரைகள் வழங்கினார்கள். Tamil TV News செய்திகளுக்காக செய்தியாளர் நாகை விஜய். நன்றி.